அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இஸ்லாத்தில் இறை நம்பிக்கை அடிப்படைகள் ஆறு இருக்கின்றது. அதில் முதலாவது அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்வது, இரண்டாவது மலக்குமார்களை நம்பிக்கை கொள்வது, மூன்றாவது வேதங்களை நம்பிக்கை கொள்வது, நான்காவது நபிமார்களை நம்பிக்கை கொள்வது, ஐந்தாவது கியாமத் நாளை நம்பிக்கை கொள்வது, ஆறாவது விதியின் மீது நம்பிக்கை கொள்வது. இந்த ஒரு செய்தி முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே முதலாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. அல் குர்ஆன் ஐம்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் இருபத்தி ஏழாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வானம், பூமி, சூரியன், சந்திரன், விண்கோள்கள், பூமியில் வாழும் மனிதர்கள் மற்றும் உயிரினங்கள், தாவரங்கள் உட்பட அனைத்தும் ஒரு நாள் அழிக்கப்படும். அந்நாளில் இறைவன் மட்டுமே நிலைத்திருப்பான் என்று அல்லாஹ் அவனுடைய குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். இந்த மறுமை நாள் எப்போது ஏற்படும், கியாமத் நாள் எப்போது ஏற்படும் என்பதை பற்றி அல்லாஹ் மட்டுமே அறிந்தவன். அவனை தவிர வேறு யாரும் அதை அறிய மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட கியாமத் நாளின் முன் அறிவிப்புகள், அதாவது அடையாளங்களை மட்டும்தான் கூறியிருக்கிறார்களே தவிர இன்றைக்குத்தான் கியாமத் நாள் வரும் என்று எந்த இடத்திலும் கூறியது கிடையாது. ஏனென்றால் அவர்களுக்கு கூட கியாமத் நாள் இந்த நாள் அன்றுதான் வரும் என்று கூற முடியாது. அந்த கியாமத் நாளை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கின்றான். அவன் மட்டுமே அந்த நாளை அறிந்தவனாக இருக்கின்றான். கியாமத் ஏற்படும் நாளை ஏன் அல்லாஹ் மறைக்க வேண்டும்? கியாமத் நாள் பற்றி அல்லாஹ் நமக்கு மிகவும் தெளிவாக கூறியுள்ள போது அது இந்த நாளில்தான் ஏற்படும் என்று கூறுவதற்கு சில நிமிடங்கள் ஆகியிருக்காது. அல்லாஹ் கியாமத் நாளை மறைத்து வைத்திருக்க காரணம், இந்த நாளில் ஒருவனுக்கு மரணம் அல்லது கியாமத் ஏற்படும் என்று தெரிந்திருந்தால் உலகத்தில் பெரும் குழப்பமே எஞ்சியிருக்கும். அல்லாஹ் கியாமத் நாளை மறைத்து வைத்திருப்பதால் தான் மக்கள் மத்தியில் அமைதி நிலவுகிறது. அல்லாஹ் மட்டும் நமக்கு இந்த நாளில் மரணம் ஏற்படும் அல்லது இந்த நாளில் உலகம் அழியும் என்று கூறியிருந்தால் மனிதர்களில் பலர் மரணம் வரும் நாள் முன்பு அல்லது கியாமத் நாள் வரும் முன்பு வரை இயன்ற அளவுக்கு பாவம், அநியாயம், கொலை, கொள்ளை, மோசடி, விபச்சாரம் செய்துவிட்டு மரணம் ஏற்படும் சில நாட்களுக்கு முன்பாக அல்லது கியாமத் நாள் ஏற்படும் சில நாட்களுக்கு முன்பாக பாவ மன்னிப்பு செய்து கொள்வார்கள். அல்லாஹ் கியாமத் நாளை மறைத்து வைக்க இதுவும் ஒரு முக்கியமான காரணமாகும். நமக்கு மரணமும் சரி, கியாமத் நாளும் சரி எப்போது ஏற்படும் என்று தெரியாது. திடீர் என்று கூட ஏற்படலாம். இதனால் மனிதன் நமக்கு எப்போதும் மரணம் ஏற்பட்டு விடலாம் என்று ஒவ்வொரு நாளும் எண்ணி அல்லாஹ்விற்கு அஞ்சி வாழ்வான். மறுமை நாள் எப்போது ஏற்படும் என்று நமக்கு தெரியவில்லை என்றாலும் அல்லாஹ் நமக்கு அவனது தூதர் மூலமாக சில அடையாளங்களை கூறியுள்ளான். அவற்றை வைத்து நாம் கியாமத் நாளை அறிந்து கொள்ளலாம். கியாமத் நாளுடைய சிறிய அடையாளங்கள் என சிலவற்றை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதே போல கியாமத் நாளுடைய பெரிய அடையாளங்கள் இது என்று சிலவற்றை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதுவெல்லாம் என்னென்ன அடையாளங்கள் என்று இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவிலே விரிவாக பார்ப்போம். அதற்கு முன்பாக இன்ஷா அல்லாஹ் நம்முடைய Halal Talks Tamil எனும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவிலே கியாமத் நாளுடைய சிறிய அடையாளங்கள் மற்றும் பெரிய அடையாளங்களை பற்றி விரிவாக பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.